அம்மாடி வித்யா, வெண்டைக்காய் பறிச்சு வந்துருங்கல்ல, வெண்டைக்காயை நைஸாக நறுக்கி இந்த ஃப்ரை பண்ணுவீல்ல, அது பண்ண.
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா. சரிங்கம்மா. வெண்டைக்காய் ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி நறுக்கிக்கணும், நீட் நீட்டாக இந்த அளவுக்கு இப்படி நறுக்குனா நல்லாயிருக்கும். வெண்டைக்காய், கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் காரத்தூள், கடல மாவு ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. இவ்வளோ தான். நம்ம இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். இது ரெண்டும் இந்த மாவெல்லாம் போடுறோம் இல்லையா, கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு, கடல மாவு, காரத்தூள், உப்பு போட்டதுக்கப்புறம் இதையும் போட்டு நம்ம பெசரிக்கணும். மாவு, கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு இதெல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கணும். காரத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கல வெண்டைக்காவை போடணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் தண்ணி கிண்ணி தெளிக்க தேவையில்லை, அதிலே இப்போ தண்ணி விட்டுடும். அதனால் சும்மா வெண்டைக்காவை அப்படியே போட்டு பெசரி எடுத்து வச்சிடணும். வெண்டைக்காய் போட்டுட்டு நீங்கள் கடல மாவு, காரத்தூள், கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டிங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி பிடிக்காது. ஒரு இடத்துல கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு ஜாஸ்தி இருக்கும், ஒரு இடத்துல காரத்தூள் ஜாஸ்தியாக ஒட்டிடும். அதனால் முதல்ல இது மூணுத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரே மாதிரி ஈவனாக இதாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா எல்லாம் ஈரம், அதில் இருக்க ஈரம் பூரா இழுத்துரும். மறுபடியும் இன்னொரு தடவை பரட்டி விடணும். இந்த அளவு பரட்டி விட்டோம். இன்னும் மாவு பாருங்கள் கீழே எவ்வளோ இருக்குது, இந்த அளவு மாவு இருக்குது. ஒரு அஞ்சே நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மறுபடியும் பரட்டும் போது இந்த மாவும் சரியாக போயிடும், கரெக்டாக இருக்கும். தண்ணி கிண்ணி தெளிச்சிடக்கூடாது. தண்ணி தெளிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அது ரொம்ப அப்படியே குழ குழன்னு ஆகிடும். இது ஒரு அஞ்சே நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இதில் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஈரம் இதாகி இருந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா பெசரிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பெசரிடணும். ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் எண்ணெய்.
கொஞ்சமாக லெமன் ஜூஸ், அது ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ். பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இப்படியே இருக்கட்டும், எடுத்து போட்டுடலாம். நம்ம எண்ணெய் சுட்டுருச்சு நல்லா. இனிமேல் நம்ம வெண்டைக்காவை அப்படியே போட்டு போட்டு எடுத்துடலாம். உதிரி உதிரியாக தான் இருக்குது, அப்படியே போட்டுடலாம். அப்படியே போட்டு எடுக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சு சூடானோன்னே சிம்மில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி பெசரிவிட்டால் இந்த தூள் வந்து எண்ணெயில் வந்து விழாது. எண்ணெய் ஊற்றி பெசறினா எல்லாம் வெண்டைக்காயிலேயே இருக்கும். இல்லைன்னா இந்த கடல மாவு, இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு இதெல்லாம் இதாகும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து ரொம்ப எண்ணெய் குடிச்ச ஒரு மாதிரி ஆகும். அதுக்காக தான் டேஸ்ட்காக லெமன். அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. நீ அடுத்த செட் உதிரி உதிரியாக தான் இருக்குது பாருங்கள். அது பாருங்கள், பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், bindhi fry ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது வந்து vendaikaifry fry நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you. நான் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா vendaikaifry முடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா பாருங்கள், இது உதிரி உதிரியாக நல்லா நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா க கரகரப்பாக இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு இது நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.